ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச சோமாஸ் தான் பண்ண போகிறோம். ரொம்பவே சீக்கிரமாக பண்ணிடலாம், ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் 1 கப் அளவுக்கு மைதா எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதோட 2 ஸ்பூன் ரவை எடுத்துக்கலாம். வறுத்தது ரவை, வறுக்காத ரவை எதாக இருந்தாலும் பரவாயில்ல, 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இதோட 1 ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு வந்துட்டு நல்லா நெய்யோட நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மாவு நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கலாம். மாவு எடுத்த கப்லேயே அரை கப் பொட்டுக்கடலை, அரை கப் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதோட 2 ஏலக்காய் சேர்த்துட்டு பொடிச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப பவுடராக பிடிக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடராகவும் இல்லாமல் ரொம்ப திப்பியாகவும் இல்லாமல் பொடிச்சிட்டு வந்துடலாம். பொடிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இப்போது பேன் வச்சுக்கலாங்க. அடுப்பு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா படபடன்னு வெடிக்கும் பாருங்கள். அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் நம்ம பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், திருகுன தேங்காயும் சேர்த்து இதையும் வறுத்துட்டு மாவோடய சேர்த்துக்கலாம். நல்லா வந்துட்டு பொட்டுக்கடலை, சர்க்கரை, தேங்காய், எள் இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே நம்ம வறுத்துட்டு செய்யும் போது இந்த ஸ்வீட் பார்த்திங்கன்னா கெட்டு போகாது. நல்லா ஒரு வாரம் வரலையும் கெட்டு போகாது. நல்லா வச்சுட்டு சாப்பிட்லாம். இது எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் பொட்டுக்கடலைக்கு அரை கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். மாவும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாவை திரும்பவும் அழுத்தம் கொடுத்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு சப்பாத்தி கட்டி வச்சுட்டு நல்லா உருட்டிக்கலாம். இந்த மாதிரி ட்ரை மாவு நல்லா மேலே தூவி விட்டுட்டு நல்லா உருட்டிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டாமல் நம்மளால் உருட்ட முடியும். நல்லா எந்த அளவுக்கு நல்லா மெலுசாக உருட்ட முடியுமோ அந்தளவுக்கு நல்லா மெலுசாக உருட்டிக்கலாங்க.
மொத்தமாக இல்லாமல் நல்லா மெலுசாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெலுசாக உருட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி சின்னதாக ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கிண்ணம் இல்லைன்னா டப்பா மூடி இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலாம். சைடில் இருக்கிற மாவை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ண ஒரு மாவில் இருந்து இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு கையில் வந்து தண்ணி லைட்டாக தொட்டுட்டு இந்த மாதிரி சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஈரமாக்கிக்கலாம். இந்த மாதிரி சைடில் ஃபுல்லாக ஈரமாக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை பூரணத்தை நடுவில் வச்சுக்கலாம். பூரணம் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சைட்லேருந்து இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி ஒட்டி விட்டுறலாம். ஒட்டி விட்டுட்டு நம்ம தண்ணி தொட்டு நல்லா இது பண்ணியிருக்கனால நல்லா ஒட்டிக்கும். இப்போ ஒரு ஃபோர்க் எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக அந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஒரு டிசைன் வந்துடும். ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதே மாதிரி நம்ம எல்லாமே செஞ்சுக்கலாம். திரும்பவும் பாருங்கள், இதே மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இதே மாதிரி ஒரு மாவு எடுத்துகிட்டு சைடில் வந்துட்டு லைட்டாக ஈரம் பண்ணிவிட்டு நடுவில் பூர்ணம் வச்சுட்டு இதே மாதிரி மடக்கிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு 30 நிமிஷத்தில் சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாங்க. ஒரு 10 நாள் வரலையும் கெட்டு போகாது. இந்த ஸ்வீட் வந்துட்டு வச்சுட்டு சாப்பிட்லாம். பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இதே மாதிரி மீதி இருக்க நம்ம செஞ்சுட்டு நல்லா சூடான எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். எண்ணெயும் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்குது. இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டுட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அந்த மாதிரி போட்டோடனே மேலே உப்பி வரணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா மேலே மட்டும் நல்லா வெந்துடும், உள்ளார வந்துட்டு நல்லா சவு சவுன்னு இருக்கும். அதனால் அடுப்பை வந்துட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். ஒரு சைடு வந்ததும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயிலேருந்து நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாம்.
இதே மாதிரி மீதி இருக்கிறதையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. நம்ம இந்த ரெசிபிக்கு 1 கப் அளவுக்கு மைதா சேர்த்து நம்ம பண்ணியிருக்கோம். 1 கப் மைதாவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு 12 சோமாஸ் கிடச்சிது. நல்லா மொறு மொறுன்னு உள்ளார இருக்க அந்த பொட்டுக்கடலை பூரணம், இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 நாள் வரலையும் கெட்டு போகாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.